தாய் பாசத்துல பட்டினத்தார் ஞானிகளுக்கு கூட விட முடியாத ஒன்று என்றுன்னா தாய் பற்று மட்டும்தான். இப்போ ஒரு திருக்கோயிலுக்கு போனா யாரையும் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. நாம குருநாதரே வந்தா கூட திருக்கோயில்ல பெருமானை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது. ஆனா ஒருவரை மட்டும் வணங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது யாருன்னா நம்முடைய பெற்ற தாய். தாய் வந்தா பெருமானை வணங்குவதை காட்டிலும் தாயை வணங்கிட்டு தான் பெருமானை வணங்கணும். குருநாதருக்கே சொல்லியிருக்காங்க. ஏன்னா குருநாதரே பெருமானுக்கு கீழே தானே. எனவே பெருமான் கோயிலுக்கு போகும்பொழுது குருநாதரை கூட நீங்க வணங்க வேண்டாம். ஆனா யாரை வணங்கணும்? தாய் வந்தால் தாயை வணங்கணும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட தாய் இறந்து போன பொழுது நம்முடைய பட்டினத்தார் பாடிய பாடல்கள் நெஞ்சு அப்படியே புழிஞ்சிரும். அந்த உணர்வோடு நாம் கேட்கும் பொழுது நமக்கு இருக்கின்ற தாயை நல்லா வச்சுக்கணுன்ற எண்ணம் பல பேருக்கு வரும். ஏன்னா இழந்து பாடுவதை காட்டிலும் இருக்கும் பொழுது போற்றுவது பெருமைக்குரியது இல்லையா? அதற்காக இந்த பாட்டை நீங்க எடுத்துக்கணும், சரியா? அப்படி எடுத்துக்கோங்க. முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்தே, முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்தேன், அந்தி பகல சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார், சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன், எரிய தழல் மூட்டுவேன். நம்ம அம்மா நம்மளை எப்படி தாளாட்டினாங்க? தொட்டில்ல போட்டு அழகா நம்மளை தாளாட்டினாங்க. அந்த குழந்தை தொட்டில்ல தங்காம அழும். உடனே தன்னுடைய பக்கத்துல போட்டு தட்டி கொடுப்பா. அப்படியும் மார்ல போட்டு அணைச்சு தட்டி கொடுப்பா. இது அப்படியே பட்டினத்தார் தன் தாய் தனக்கு செய்த நினைத்து பாடுகிறார். அது அந்த தாலாட்டு ராகத்திலே கேட்கலாம்.
இந்த ராகத்துக்கு பேரு தமிழ்ல மேகராக குறிஞ்சின்னு பேரு, கர்நாடக இசையில நீலாம்பரின்னு பேரு. எவ்வளவு அழகா பாருங்க, பட்டினத்தாருடைய பாடல்கள்ல இவங்க வாசிக்கல, வாழ்கிறார்கள். இவங்களுக்கு ஒரு முறை நம்ம கைத்தட்டணும். அருமையான மிருதங்க சக்கரவர்த்தி உபேந்திரா, அதுபோல நம்முடைய நரம்பிசை கலைஞர் சுரேஷ் அவர்கள், நம்முடைய கடம் வித்வான் ரூபேஷ் அவர்கள், சுதர்ஷன் அவர்கள், நம்முடைய மோர்சங்கு முகர் சங்கு முகவீணைன்னு பேரு. இவ்வளவு பேரும் ஒப்பேத்துறதுனால ஏதோ நம்ம பாடுற பாட்டு உங்க காதுல கேட்கிற மாதிரி இருக்கு. வட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோள் மேலும் வட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலும் வைத்து என்னை காதலித்து முட்டச் சிறகிலிட்டு முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ முட்டச் சிறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவே. நொந்து சுமந்து சுமந்து நொந்து நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்து எடுத்து தாழாமே தாழாமே அந்தி பகல் கையிலே கொண்டு என்னை காப்பாற்றும் தாய்தனக்கோ மெய்யிலே தீமூட்டுவேன். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் உருசி உள்ளதேனே அமுதமே செல்வ திரவிய பூமானே என அழைத்த வாய்க்கு அரிசியோ நானிடுவேன், அரிசியோ நானிடுவேன். ஆ முன்னை இட்ட தீ முப்புறத்தீலே, முன்னை இட்ட தீ முப்புறத்தீலே, பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ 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 அன்னை இட்ட தீ அடிவயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே.